நம்முடைய சமூக நீதி மற்றும் பகுத்தறிவு பாசறை கூட்டத்தின் தஞ்சை மண்டல திராவிட முன்னேற்ற கழக மருத்துவரணியின் சார்பில் மிக சிறப்பாக நடைபெறுகின்ற இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், மரியாதைக்குரிய ஆற்றல் மிக்க பேச்சாளர், அது மட்டும் அல்லாமல் நமது இயக்கத்தோடு ஒன்றி உணைந்து உறவாடி ஒரு மாபெரும் சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற அண்ணன் முன்னா நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களே, பள்ளிக்கல்வித்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, வருகை புரிந்திருக்கின்ற கழக மருத்துவரணியுடைய தலைவர் நம்முடைய டாக்டர் கனிமொழி அண்ணன் சோம் அவர்களே, டாக்டர் எழிலன் நாகநாதன் அவர்களே, இளம் பேச்சாளர் லியானி விஸ்வா அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பி முரசொலி அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை தம்பி ம நீலமேகம் அவர்களே, மேயர் அவர்களே, துணை மேயர் அவர்களே, வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தினுடைய முன்னோடிகளை அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய திராவிட மாடல் அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆணைக்கிணங்க நம்முடைய இளம் தலைவர் மாண்புமிகு துணை முதல்வர் கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் அவர்களுடைய ஆலோசனையில் இந்த சமூக நீதி மற்றும் பகுத்தறிவு பாசறை கூட்டத்தை தஞ்சை மண்டலத்தில் முதல் கூட்டமாக நடத்த வேண்டும் மருத்துவரணி என்று ஆணையிட்டு அதன் அடிப்படையிலே முதல் கூட்டமாக மிக சிறப்பாக அமைந்திருக்கிற நம்முடைய டாக்டர் அஞ்சுகம் பூபதி அவர்கள் இந்த மாவட்டத்தினுடைய மருத்துவ நிர்வாகிகள்லாம் சந்தித்து அதுபோல் நிகழ்ச்சி நடத்த சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். மிக சிறப்பாக அதை நடத்துவதற்கான எல்லா ஏற்பாடையும் நம்முடைய மருத்துவர் அணியினுடைய நிர்வாகிகள், குறிப்பாக டாக்டர் அஞ்சுகம் பூபதி அவர்கள் மிக சிறப்பாக அவருடைய தந்தையாரை போலவே இந்த கூட்டத்தையும் சிற பார்த்து பார்த்து எல்லா சிறப்புகளையும் செய்து ஒரு மாபெரும் வெற்றியை இந்த கூட்டத்திற்கு சேர்த்திருக்கிறது. அதை உள்ளபடியே மாவட்ட கழகத்தின் சார்பில் பாராட்டுகின்றேன். நம்முடைய தலைவர் அவர்கள் எண்ணுகின்ற எண்ணத்தை, அதே போல் நம்முடைய இளம் தலைவர் விரும்புகின்ற அந்த விருப்பத்தை தஞ்சை மண்டலம், குறிப்பாக டெல்டா மாவட்டத்தில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி கோட்டையாக மாற்றி காட்டுவதற்கு அனைவரும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாகவும் சபதம் எடுத்து வெற்றி பெறுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அடுத்து நம்முடைய டாக்டர் எழிலன் அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்கள். சிறந்த பேச்சாளர், சிறந்த சட்டமன்ற உறுப்பினர். சட்டமன்றத்தில் அஞ்சு நிமிஷம் பேசினாக்க ஒரு பத்து எதிர்கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர்கள் அவங்களா எழுந்திரிச்சு பதில் சொல்லுவாங்க. ஆனால் எந்த பதிலும் அவருக்கு அவருடைய கேள்விக்குரிய பதிலாக அது அமையாது. அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்க பேச்சாளர் டாக்டர் எழிலன் அவர்களை பேச அழைக்கின்றேன்.